திருச்சிற்றம்பலம். அன்பு நலம் சார்ந்த அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை நடராச பெருமானின் திருவடிகளாக நினைந்து பணிந்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். நமது திருக்கூட்டத்திற்கு இறைவன் இந்த மாத உழவார திருப்பணி செய்வதற்கு வாய்ப்பளித்த ஆலயம் உலகத்தின் முதல் சிவாலயம் என்று அழைக்கப்படும் அருள் தரும் மங்களாம்பிகை தாயாருடனாகிய அருள்மிகு மங்களேஸ்வரர் ஆலயம் திரு உத்தரகோசமங்கை. 400 அடியார் பெருமக்களை அழைத்து கொண்டு 7 வாகனத்தில் சென்று இந்த உழவார திருப்பணி செய்வதற்கு நமக்கு திருவருள் கூட்டி வைத்திருந்தது. இந்த உழவார திருப்பணியில் ஆனந்தமாக கோமுகி தீர்த்தம் சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன் நடராஜ பெருமானின் சந்நிதி ஆலயத்தை சுத்தம் செய்து கொண்டிருந்தார்கள். அடியார் பெருமக்கள் ஒவ்வொருவரும் ஆனந்தமாக பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களே பாருங்கள். நாமக்கல் மாவட்டம் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணி குழுவினர் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை சென்று திரு உத்தரகோசமங்கையில் அற்புதமான உழவாரம் செய்த அற்புத காட்சியை தான் தாங்கள் இப்போது கண்டு ரசித்து கொண்டிருக்கிறீர்கள். ஆலயத்தில் உள்ள உள்பிரகாரம், வெளிப்பிரகாரம் அனைத்திலும் இருந்த அனைத்து குப்பைகளையும் அகற்றி ஆலயத்தை அற்புதமாக தூய்மை செய்து 48வது மண்டல பூஜைக்கு ஆலயம் தயாராக இருப்பதற்காக நமது திருக்கூட்டத்து அடியார்கள் இந்த பணியை அற்புதமாக செய்து கொடுத்தார்கள். ஆலயத்துக்கு வெளிப்பிரகாரத்தில் கடந்த கற்கள், சின்ன சின்ன கற்கள், பெரிய பெரிய கற்கள் எல்லாவற்றையும் ஆலயத்துக்கு பின்புறம் உள்ள இடத்தில் கொண்டு சேர்க்க சொல்லி ஆலயத்தின் நிர்வாகி சொன்னார்கள். அதை அப்படியே நமது அடியார்கள் செய்தார்கள். ஆலயத்துக்குள்ளே மண் மேடாக இருந்ததை பாருங்கள். அந்த மண் மேடு நமது அடியார்கள் கொளுத்தும் வெயிலிலும் கொஞ்சம் கூட சலிப்பு தட்டாமல் இறைவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற ஒரே ஒரு உன்னதமான நோக்கத்தோடு அற்புதமாக எல்லா கற்களையும் அகற்றி வெளியே கொண்டு வைத்தார்கள். ஆலய நிர்வாகத்தினர் என்ன சொன்னார்களோ அதை அப்படியே செய்தார்கள். எங்கு கொண்டு சென்று வைக்க சொன்னார்களோ அங்கேயே சென்று வைத்தார்கள். பெருமானின் பெரும் கருணையோடு அங்கே பாருங்கள் காட்சியை நீங்களே. ஒவ்வொரு கற்களும் எத்தனை கணம் எத்தனை கணம் ஆனாலும் அடியார்கள் ஆலய தூய்மையே அடியார்களின் முதல் பணி, சிவபணியே உயிர்ப்பணி, சிவத்தொண்டே உயிர் தொண்டு என்ற வாக்கிற்கிணங்க திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து சென்று திரு உத்தரகோசமங்கை மங்களநாதர் ஆலயத்தில், மரகத நடராஜர் ஆலயத்தில் அற்புதமான உழவாரப் பணி கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. வெயில், சூரிய பகவானின் கருணை எங்கள் மீது அன்று அதிகமாகவே இருந்தது. ஆனாலும் அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அடியார் பெருமக்கள் அற்புதமான உழவாரப் பணி செய்தார்கள். மணல் மேடாக காட்சியளித்திருந்த உள்ளே இருந்த எல்லாவற்றையும் சுத்தம் செய்து ஆலயத்தை 48வது நாள் மண்டல பூஜைக்கு அருமையாக தயார் செய்து கொடுத்தோம். இங்கே பாருங்கள், சூரிய பகவானின் கருணை தாங்க முடியாமல் அடியார் பெருமக்கள் எவ்வாறு அமைத்து அதை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே கண்ணில் தெரிகிற இந்த மணல் மேடு, மணல் குமுடு சுத்தமாக அகற்றப்பட்டு விட்டது. கோமுகி தீர்த்தம், அம்மன் சன்னதியில் உள்ள கோமுகி தீர்த்தம் சுத்தமாக அகற்றப்பட்டது. அங்கே இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தில் உள்ள அந்த எல்லாவற்றையும் அகற்றி பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்களுக்கு உரமாக சேர்க்கப்பட்டது. ஆலயத்துக்கு உள்ளே உள்ள மரங்கள் எல்லாம் செழித்து வளர வேண்டும் என்பதற்காக அந்த கோமுகி தீர்த்தத்தில் வந்த அந்த நீரை எல்லாம் எடுத்து மரத்திற்கு உரமாக கொடுக்கப்பட்டது. இடையில் அடியார்களுக்கு களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக நமது பாலு மெடிக்கல் பாலச்சந்திரன் ஐயா ஒவ்வொரு மாதமும் வழங்கி கொண்டிருக்கும் வில்வ ஜூஸ் பானம் அனைவருக்கும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வெயில் தாகத்தை தணிப்பதற்காக வில்வ ஜூஸ் பானம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள் அடியார்கள். வெயிலை பாருங்கள், எவ்வளவு வெயில் பாருங்கள். அடியார் பெருமக்கள் பாருங்கள், அடியார் எப்படி ஓடி வருகிறார். வெயிலின் தாக்கம் அவ்வளவு அதிகம், ஆனாலும் அந்த ஆனந்தத்தோடு ஓடி வருகிறார். அதைத்தான் நாம் இங்கே பார்க்க வேண்டும். அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு நடைபெற்றது. அன்னம்பாளிப்பு நடைபெற்ற இடத்தில் தேங்கி நீண்ட நாட்களாக இலைகள் எடுக்கப்படாமல் இருந்ததால் அந்த இடம் ஒரு மாதிரியாக இருந்தது. நமது அடியார் பெருமக்கள் அடடா, ஆலயத்துக்குள் இப்படி இருக்கிறது என்று உடனடியாக ஆலய நிர்வாகத்தினர் ஏற்பாடு செய்து கொடுத்த வாகனத்தின் மீது அனைத்து இலைகளையும் ஏற்றி அந்த இடத்தை சுத்தமாக செய்து கொடுத்து விட்டார்கள். உணவு அருந்தக்கூடிய இடம் இவ்வாறு இருக்க வேண்டுமா, இப்படி இருக்கலாமா என்று அடியார்கள் ஒருவர் ஒருவர் அவர்களே பேசிக்கொண்டு சுத்தமாக அந்த இடத்தில் இருந்த அனைத்து இலைகளையும் அகற்றி அடியார் பெருமக்கள் ஆனந்தமாக அமர்ந்து உணவு அருந்துவதற்கு தேவையான இடத்தை தூய்மை செய்து கொடுத்தார்கள். அந்த பணியை தாங்களும் கண்டு ரசித்து கொண்டிருக்கிறீர்கள். உழவாரப் பணி என்றால் ஏதோ ஒரு வேலையை செய்து விடுவோம் என்று நமது அடியார்கள் நினைப்பதில்லை. என்ன வேலை ஆலயத்தின் நிர்வாகத்தினர் சொன்னாலும் அதையே ஆண்டவனின் கட்டளையாக ஏற்று அவ்வாறே செய்து முடித்து கொடுத்து விட்டு தான் வந்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு ஆலயத்திலும். அதிலும் உத்தரகோசமங்கையில் செய்த பணிகள் மிகவும் நிறைவாக இருந்தது. சூரிய பகவானின் கருணையும் நிறைவாக இருந்தது. இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட இந்த வேலை செய்யும் நேரம் மதியம் 1 மணி இருக்கும். எல்லாம் மணல் பகுதி, எவ்வாறு சூடு இருந்திருக்கும் என்று பாருங்கள். இருந்தாலும் அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அந்த மணற்குமுடை மக்கள் சுத்தமாக அகற்றி அந்த இடத்தை, நடராஜ பெருமானுக்கு பக்கத்தில் உள்ள அந்த இடத்தை சுத்தமாக அங்கிருந்த புற்கள் எல்லாவற்றையும் அகற்றி நிறைவு செய்து கொடுத்தார்கள். கற்களின் வெயிட் பாருங்கள், 3 அடியார்கள் சேர்ந்து தூக்கி செல்லும் அளவிற்கு கனமான கற்கள் நிறைய கிடந்தது. ஆலயத்தின் உட்பிரகாரத்திற்குள் நிறைய இருந்தது. ஆலயத்தின் நிர்வாகி திவானையா அவர்கள் வந்து இதையெல்லாம் அள்ளி ஆலயத்தின் வெளிப்புற சுவற்றுக்கு வெளியே வைத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். அதை அப்படியே செய்துவிட்டோம். ஆனந்தமாக உழவாரம் செய்த அடியார்களுக்கு மதிய மாகேஸ்வர பூஜை நடந்து கொண்டிருக்கிறது, அன்னம்பாளிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு அடியார்களும் பொறுமை காத்து வரிசையில் நின்று திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் திருக்கூட்டத்தில் ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்ட திரு அமுதை ஆனந்தமாக அருந்தி பெருமிதம் கொண்டார்கள். பொறுமை காத்து அனைவரும் அமுதெடுத்து கொண்டார்கள். அடியார்களுக்கு அமுது செய்வதே மாகேஸ்வர பூஜையாக இருப்பதால் முடிந்தவரை நிறைவான அமுதையே திருச்சிற்றம்பலம் சிவனடியார் திருக்கூட்டத்தினர் ஏற்பாடு செய்து கொடுக்கிறார்கள். இந்த அமுத அன்னதானத்திற்கு அடியார் பெருமக்கள் ஏதேனும் நன்கொடை கொடுக்க விரும்பினால் இந்த காணொளியில் வருகின்ற வங்கி கணக்கிற்கு தாங்களே தங்களால் முடிந்த சிறு தொகையாக இருந்தாலும் பெரும் தொகையாக இருந்தாலும் இந்த அடியார்களுக்கு ஒவ்வொரு ஆலயத்திலும் அன்னம்பாளிப்பு செய்வதற்கு தாங்கள் உதவி செய்திட வேண்டுமாய் உங்களின் பொன்னார் திருவடிகளை நடராச பெருமானின் திருவடிகளாக நினைந்து பணிந்து வேண்டுகிறோம். தொடர்புக்கு இந்த காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணையும் தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டு விசாரித்து கொள்ளலாம். ஒவ்வொரு அடியார்களுக்கும் அன்னம்பாளிப்பு நிறைவாக இருக்க வேண்டும் என்பதே திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணி குழுவினரின் நோக்கமாக இருக்கும். ஒவ்வொரு ஆலயத்திலும் அதை நாம் கடைபிடித்து கொண்டிருக்கிறோம். அடியார்கள் ஆலயத்திற்குள்ளே கட்டுமான பணி நடக்கும் பொழுது, கும்பாபிஷேக நேரத்தில் கட்டுமான பணி நடக்கும் பொழுது மரத்துகள்கள் அகற்றப்படாமல் அப்படியே இருந்தன. உங்கள் கண்களில் தெரிகிறது பாருங்கள், மரத்துகள்கள் மணல் குமுடு போல் நிறைந்திருந்தது. அத்தனை மரத்துகள்களையும் அந்த கொளுத்தும் வெயிலிலும் மக்கள் கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் இறைவன்பால் கொண்ட அன்பால் அற்புதமாக அகற்றி ஆலயத்தை மொத்தமாகவே சுத்தம் செய்து கொடுத்து விட்டார்கள். இறைவனின் பெரும் கருணை திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணி குழு நாமக்கல் மாவட்ட அடியார்களுக்கு கிடைக்கப்பெற்ற நாள் திரு உத்தரகோசமங்கையில். பணி மிகவும் கம்மியாக இருக்கிறது என்று நினைத்து நாங்கள் கருவிகள் குறைவாக எடுத்து சென்றோம். ஆனால் இறைவன் எங்களுக்கு நிறைவாக பணி கொடுத்தார். மனநிறைவாக நம் அடியார்கள் அதை செய்து கொடுத்தார்கள். இறைவனின் பெரும் கருணை நமது அடியார் திருக்கூட்டத்துக்கு அன்று கிடைக்கப்பெற்றது. தெப்ப குளத்தையும் ஆலயத்திற்கு உள்ளே உள்ள தெப்ப குளத்தையும் அடியார் பெருமக்கள் இறங்கி சுத்தம் செய்து கொடுத்தார்கள். அம்மாவின் பணியை பாருங்கள், ஆனந்தமாக செய்கிறார். அடியார்களுக்கு அமுது செய்வதற்காக எங்களது திருக்கூட்டத்தில் ஒவ்வொரு உழவாரத்திலும் கொஞ்சம் கூட அடியார்களுக்கு சலிப்பு வராமல் காலை முதல் மாலை வரை, சொல்லப்போனால் இந்த உழவாரத்தில் இரவு முதல் இரவு உணவும் வழங்கப்பட்டது. அன்னபூரணி என்று அழைக்கப்படும் எங்கள் அன்னபூரணி தாய் எங்கள் திருக்கூட்டத்திற்கு கிடைத்திருக்கிறார்கள். அந்த தாயாரின் உதவியோடு எங்கள் சமையல் கலைஞர்களின் ராமையா, மணமேடு ராமையா அவர்களின் அற்புதமான சமையல் கருவிகளை கொண்டு, அடியார்களை கொண்டு ஒவ்வொரு மாதமும் இந்த அன்னதான பணி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வாய்ப்பு இருக்கக்கூடிய அடியார்கள் இந்த அன்னதானத்திற்கு தங்களால் முடிந்த சிறு பெரு தொகையை கொடுத்து, தங்களால் முடிந்த நிதி காணிக்கை கொடுத்து, உங்களின் பங்களிப்பையும் கொடுத்து திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு மென்மேலும் வளர்ந்து எல்லா ஆலயங்களிலும் சென்று உழவாரம் செய்வதற்கு நீங்களும் உதவிட வேண்டுமாய் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். அடியார் பெருமக்கள் இரவு ரொம்ப தூரம் செல்வதால் அனைவருக்கும் இரவு உணவு தயார் செய்து அங்கே பேக் செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் ஒவ்வொரு அடியாருக்கும் ஒரு பாக்ஸில் வைத்து இரவு உணவு ரெடி பண்ணி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து அடியார்களும் ஆனந்தமாக அந்த உணவினை பெற்றுக்கொண்டு அவரவர் வாகனத்தில் செல்வதற்கு தயாராகிவிட்டார்கள். அதனால் அடியார் பெருமக்கள் இந்த காணொளியில் பாருங்கள். இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்ட அடியார் பெருமக்கள் அனைவரும் கடைசியாக ஓரிடத்தில் அமர்ந்து மணிவாசக பெருமான் அருள் செய்த திருவாசகத்தினை பாடி பரவசம் அடைகிறார்கள். அடியார்களுக்கு பின்னால் நடராஜ பெருமான் கம்பீரமாக அமர்ந்திருக்கிறார். அந்த ஆனந்த மேடையில் நடராஜ பெருமானின் திருவடிக்கு கீழ் நமது அடியார் பெருமக்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு உழவாரப் பணியும் செய்து முடித்த பிறகு கடைசியாக இப்படி அடியார்களை ஒவ்வொரு இடத்தில் இணைத்து இப்படி ஒரு காணொளியை வெளிவிடுவதில் மனமும் ஆனந்தப்படுகிறது. இந்த காணொளியை காணும் அடியார்கள் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணி குழுவிற்கு தங்களால் முடிந்த பங்களிப்பையும் உங்களால் முடிந்த நிதி பகிர்தலையும் கொடுத்து நிதி காணிக்கையும் கொடுத்து நீங்களும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்டு ஆனந்தம் சிவானந்தம் சிவ ஆனந்த பெருவாழ்வு நீங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டுமாய் உங்களின் பொன்னார் திருவடிகளை நடராச பெருமானின் திருவடிகளாக நினைந்து பணிந்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். என்றும் இறைப்பணியில் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.